Is this Trichy bus stand? Wow அப்படின்னு வாயை பொழக்க வச்சிருச்சு திருச்சி பஸ் ஸ்டாண்டு. அப்படி என்னடா உன்னைய திருச்சி பஸ் ஸ்டாண்டில் வாயை பொழக்க வச்சது? நாங்கள் பார்க்காததா? நாங்களும் தான் போயிட்டு போயிட்டு வர்றோம். திருச்சி பஸ் ஸ்டாண்டில் வாயை பொழக்க வைக்கிற மாதிரி ஒரு சம்பவம் எப்பயுமே ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒன்று, இந்த திருநங்கைகள் போனீங்க அப்படின்னா பஸ்ஸுக்கு பின்னாடி ஒரு பெரிய பட்டாளமே நிற்கும். அங்கே இருட்டான இடத்துல இதில் என்ன ஒரு பெரிய குடும்பம்னா பக்கத்துலேயே போலீஸும் நிற்கும். அதை விடுங்க, அது எப்பயும் காலங்காலமாக நடக்கிறது. அது வர்றவங்க போகிறவங்க சமாச்சாரம். திருச்சியில் முக்கியமான பஸ் ஸ்டாண்டில் இன்னொரு இடம் இருக்குது, பாத்ரூமு. அது நீங்கள் பஸ் ஸ்டாண்டுனாலே பாத்ரூமுன்றது வந்து அப்படித்தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு திடீர்னு இதை பார்க்குறப்போ என்னடா இது திரு திருப்புன்னு இப்படி பல பலன்னு ஆக்கிட்டாங்க பாரின் மாதிரி திருச்சி பஸ் ஸ்டாண்டுன்னு ஒரு சந்தேகம். நான் இதுவரையும் இதை பார்த்ததில்லை. அது ஏன் அப்படின்னா நம்ம ஊருக்கு போகிற பஸ், அதாவது சென்னையிலேருந்து இறங்கணுன்னா நம்ம ஊருக்கு போகிற பஸ்ஸு நேராக போயிட்டு பார்த்து ஏறி அப்படியே போயிடுறதா, அதனால நமக்கு இந்த பக்கம் வேலை இல்லாமல் இருந்துச்சு. இந்த பக்கம் கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த சைடு நிற்கிற வண்டியை போய் பார்க்குறப்போ பல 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 பலன்னு ஆக்கியிருந்தாங்க. நான் கூட ஏதோ எக்ஸிபிஷன் தான் வச்சுருக்கேன்னு உள்ளே போய் பார்த்தா சிறுநீர் கழிக்கும் இடம். சார் இது வந்து உங்களுக்கு சிரிப்பாக வரலாம், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாடான்ட்டு. அது திருச்சி பஸ் ஸ்டாண்டை யூஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அதோட கஷ்டம் என்னன்றது தெரியும். கிட்டத்தட்ட அவன் மெடிடேஷனில் அந்த கடைசி நிலையில் இருக்கணும். யூரின் போகிற வரைக்கும் மூக்கை அடைச்சிக்கிட்டு மூச்சு வெளியும் விடாமல் உள்ளே விட, ஏன்னா ஏதாச்சும் ஒன்று நடந்தாலும் ஆபத்தாகி போயிடும். அதனால் அது எதையுமே பண்ணாமல் கண்டு கண்ட்ரோலாக இருந்துட்டு வரணும். அந்த பக்கம் இன்னொன்று இருக்குது, ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, அது ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. ஆனால் இது பார்க்குறப்ப பல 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 பலன்னு வச்சுருந்தாங்க சார். சரி எப்படா இதை திறந்துருப்பாங்க நமக்கு தெரியாமன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே திறந்துட்டாங்களா. தக்காளி ஒரு வருஷமாக நானும் ஊருக்கு வந்து போயிட்டுருக்கேன், நம்ம கண்ணில் இதில் சிக்கவே இல்லையே. இதுதான் நம்ம பையன் புத்தின்றது. பட் ஆனால் எனக்கு என்னமோ இது பயன்பாட்டுக்கு வந்தது இப்போ தான் தோணுது. எதுக்காக இதை இப்போ எடுத்து போட்டிருக்குதுன்னா இதை பார்த்துக்கணும். அதான் கவர்மெண்ட் எதுவுமே பண்ணலை, கவர்மெண்ட் எதுவுமே பண்ணலைன்னு நம்ம நிறைய சொல்கிறோம். உண்மை கவர்மெண்ட்டு பெருசாக ஒன்றும் பண்ணலை. ஆனால் அப்படியே ஒன்று ரெண்டு பண்ணாலும் அதை நம்ம உருப்படியாக வச்சுக்கிறோமா அப்படின்றது தான் இன்னொரு கேள்வி. நல்லா இருந்துச்சு. இதில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் உள்ளே ஓடிட்டு இருந்துச்சு. என்ன தெரியுமா ஓடிட்டு இருந்துச்சு? இது சென்சாரா, பீங்கான் பக்கத்தில் போகாத, தேவையில்லாமல் பீங்கானில் கல்லை தூக்கி போட்டு உடைக்காத, ஒழுங்காக யூஸ் பண்ணு, காரி துப்பாத, அதாவது இந்த இது பாக்கு கீக்கு சைனி கீனி ஆன்ஸு சிகரெட்டு இதையெல்லாம் தயவு செய்து போட்டு கெடுத்து விட்றாதீங்க. ஏன்னா இது அத்தனையும் நம்ம பயலுக பண்ணுவாங்க.
நாம் என்னதான் பல பலன்னு கட்டி கொடுத்தாலும் அதை கூட்டி போயிட்டு சொர சொரன்னு ஆக்குறது தான் இவங்களோட வேலையாக இருக்கும். ஆனால் இப்படி ஒரு விஷயம் இந்த பக்கம் ஜென்ஸுக்கு இருக்குது, லேடிஸ்க்கு அந்த பக்கம் தனியாக இருக்குது. டெவலப்மெண்ட்டுன்ற பேரில் என்னமோ பண்ணுறாங்க. ஆனால் இது தேவையான ஒரு விஷயம். அரசாங்கம் இது வரைக்கும் எவ்வளவோ தேவையில்லாத வேலைகள் நிறையா பார்த்துருக்கு. பட் இது தேவையான ஒரு விஷயம். இந்த விஷயம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை நம்ம ஒழுங்காக கடைசி வரைக்கும் வச்சுப்போமா அப்படின்றது இன்னொரு கேள்வி. வச்சுக்க விடுவாங்களான்றது இன்னொரு கேள்வி. நீங்கள் போனீங்கன்னா இதையும் போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருங்க. உண்மையிலேயே சார் அந்த பஸ் ஸ்டாண்டில் இப்படி ஒரு இடத்த பார்க்கறதுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு இருபது வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இருபது வருஷமாக இருந்தது, இப்போ தான் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இதில் வந்து போகிறதுக்கு வந்து காசெல்லாம் கிடையாது. ஆனால் சில பேர் சேரை போட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் போகிறதுக்கு காசு கிடையாது, கேட்டால் இடம் கொடுக்காதீங்க. அப்புறம் இங்கே வெறும் யூரினல் இது மட்டும்தான் இருக்குது, இன்னும் இதுவும் இல்லை சார். நான் சொல்கிறதெல்லாம் என்னடா இவ்வளோ இன்டீசெண்டாக இருக்கானேன்னு நீங்கள் நினைக்கலாம். எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சு.